புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பத்திரிகையாளர்கள் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். நாங்கள் வந்து குலாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. நாங்கள் வந்து மண்பான தொழிலாளர். எங்கள் குலாளர் சமுதாயம் வந்து மண்பான தொழிலாளர் தான் வந்து மண்பானை செய்கிறது தான் தொழிலாக வச்சுட்டு இருக்காங்க. இந்த இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிலே ஒரு 10 லட்சம் பேர் மண்பானை செய்யும் தொழிலாக செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய குலத்தொழிலான மண்பானையை வந்து எங்கள் சமுதாய குலாளர் சமுதாயம் வந்து தமிழ்நாட்டில் 60 லட்சம் பேர் இருக்கும். பல பிரிவுகளாக 60 லட்சம் பேர் இருக்கும். எங்களுடைய குலத்தொழில் வந்து மண்பானை செய்கிறது. ஆனால் அந்த மண்பானை வந்து இன்னொரு அரசியல் கட்சிகளுக்கோ அரசியல் கட்சிக்கு வந்து எலெக்ஷன் சின்னமாக வந்து கொடுத்ததுனால எங்களுடைய சமுதாயம் வந்து இழிவுபடுத்த மாதிரி ஆகிப்போகுது. ஏன்னா ஒரு பானை வந்து அரசியல் கட்சிக்கு கொடுத்ததுனால அரசியல் கட்சிக்கோ சுயேட்சை வேட்பாளருக்கோ யாருக்காவது அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த சின்னத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுனால எங்களுடைய எதிர்கட்சிகள் வந்து சேர்ந்த மண்பானையை பற்றி தான் பேசும்போது எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுகிற மாதிரியே எங்களுக்கு தெரியுது. அதனால வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து தமிழக மத்திய தேர்தல் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து மண்பானை சின்னத்தை மண்பானையை வந்து எந்த ஒரு அரசியல் அமைப்புக்கோ எந்த ஒரு ஜாதி அமைப்புக்கோ சுயேட்சை வேட்பாளருக்கோ மண்பானையை வந்து எலெக்ஷன் சின்னமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். ஏன்னா எங்கள் வந்து எங்கள் தமிழ்நாடு எங்களுடைய பாரம்பரியம் இந்த கீழடி இந்த அகழாய்வு ஆராய்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை தான் எங்களுடைய நினைவு சின்னமாக வச்சிருக்கோம். எங்கள் குலாளர் மண்பானை குலாளர் சமுதாயம் வந்து மண்பானையை தான் நினைவு சின்னமாக வச்சிருக்கு. அந்த சின்னத்தை வந்து கொடுக்கும்போது எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தினால அப்படி இருக்கிறதுனால தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். தலைமை தேர்தல் அதிகாரிக்கு வந்து ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம தமிழக தேர்தல் அதிகாரிக்கு போய் தலைமை செயலகத்தில் போய் நேரடியாக பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கோம். கொடுத்துமே அது எந்த ஒரு நடவடிக்கை அதுக்குள்ள பதில் என்னன்னு தெரியல. அதனால இந்த பத்திரிகையாளர் மூலியமாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வைக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் எந்த ஒரு ஜாதி அமைப்புக்கோ எந்த ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கும் மண்பானை வைக்கிறோம் ஒன்று. அப்புறம் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து எங்களுடைய குலாள சமுதாயம் வந்து வேளார், செட்டியார், மண்ணுடையார், பக்தர், பிள்ளை அப்படின்னு சொல்லி பல பிரிவுகளாக, குங்கு குலாளர் இப்படி பல பிரிவுகளாக தமிழ்நாட்டில் 60 லட்சம் பேருக்கு மேலே இருக்கும். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த எல்லா அனைத்து கட்சிகளுமே எந்த கட்சியுமே வந்து எங்கள் மண்பானை தொழில் தான் எங்கள் மண்பானை செய்கிறது, விநாயகர் சிலை செய்கிறது, சிலை செய்கிறது, கோயில் பூசை வைக்கிறது எங்களுடைய பாரம்பரியமே. ஆனால் எங்கள் அந்த எலெக்ஷனில் வந்து அறிக்கையில் கூட எங்களுடைய சமுதாயத்துக்கு இந்த மண்பானை தொழிலாளருக்கு இந்த சிலை செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கை ஒரு சலுகை செய்கிற மாதிரி எந்த ஒரு அறிக்கையுமே எப்பவுமே செய்ய மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் அரசியல் கட்சிகள் ஃபுல்லாமே எங்கள் சமுதாயத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க. எங்கள் மண்பான தொழிலாளர் வந்து மண்பான தொழிலாளர், விநாயகர் செய்கிற தொழிலாளர்கள், இப்போ சிலை செய்கிறவங்க எல்லாரையும் எங்கள் சமுதாயத்தையே வந்து எல்லா அனைத்து கட்சி அரசியல் கட்சியுமே வந்து ஒரு புறக்கணிக்கிற மாதிரி அது எப்பவுமே அதை செய்கிறாங்க. ஏன்னா மித்த ஒரு எது நாங்கள் எங்களோட கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் சில விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் ஏன்னா நாங்கள் அமைதியான ஆட்கள். நாங்கள் வந்து அமைதியாக எங்கள் கோயிலுக்கு பூசை வைக்கிறது, எங்கள் மண்பானை செய்து எங்கள் தொழிலை மட்டுமே நாங்கள் பார்த்துட்டு எங்களுடைய இதை மட்டும் அப்படியே எங்கள் சமுதாயத்தை இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே இருக்கிறதுனால அது வந்து வெளியில் அவங்களுக்கு நாங்கள் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அதனால வந்து இந்த ஜாதி கணக்கெடுப்புன்னு சொல்கிறாங்களா, அந்த ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் எங்கள் சமுதாயம் எவ்வளோ பேர் இருக்காருன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும். அப்போ அதுதான் ஜாதி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்கோம். எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் வந்து இந்த மழைக்கால நிவாரண நிதியை வந்து மழைக்கால மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் வந்து மழைக்கால நிவாரண நிதியை 5000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த வருஷம் வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 3500க்கு மேலே வந்து இந்த மழைக்கால நிவாரண நிதியை நிப்பாட்டிட்டாங்க. இந்த ஓய்வு வாங்குறாங்க, இந்த அந்த மாதிரி அந்த சலுகை வாங்குறாங்க, இந்த சலுகை வாங்குறாங்க. அதனால அந்த மழைக்கால நிவாரண 5000 வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த தமிழ்நாடு அரசு திரும்ப கொடுக்கணும். ஏன்னா அந்த அன்னைக்கு உள்ள அம்மா வந்து அம்மாவுடைய அரசுல வந்து இந்த மாதிரிலாம்.